ஒரு வாரமா கஷ்டப்பட்டு பிக் பாஸ் எபிசோட்ஸ் பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப சாட்டிஸ்ஃபைடான ஒரு எபிசோட் அன்னைக்கு இருந்தது. Vijay Sethupathi on roast mode. யார் யாரை எப்படியெல்லாம் ரோஸ்ட் பண்ணாரு, அவர் ரோஸ்ட் பண்ணாத விட்ட நபர்கள் யாரு, அதுக்கான காரணம் என்ன, மறுபடியும் இணைந்த கமருதி அண்ணன் பார்வதி, இன்னைக்கு வெளியேற்றப்பட்ட கலையரசன், வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் இப்போ உள்ள வருவாங்க, நாளைக்கு வெளியேற்றப்பட போற நபர் யார் அப்படிங்கிற பல விஷயங்களை தான் இந்த வீடியோல பேச போறோம். இது Bigg Boss season nine review இருபத்தி ஏழாவது நாள். நான் உங்க விஜய் டாமினிக். அதாவது இந்த ஒரு வாரமா பிக் பாஸ் பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் காது வலி எந்த அளவு இருந்தது அப்படின்னு சொல்லி. காது வலி அப்படிங்கிறத தாண்டி ஒரு கட்டத்துல பிபி பிரஷர் எல்லாமே ஏறிடுச்சு. ஏன்னா நீ ஏன் வாயை மூடிட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியும், நீ ஏன் பேசிக்கிட்டே இருக்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதிலையும் பார்வதி பேச்ச கேட்கவே முடியல. ஒரு பக்கம் மீம்லாம் போட்டுட்டாங்க, பார்வதி மாதிரியான ஒரு ஆளெல்லாம் வந்து ஒய்ஃபா வந்துச்சுன்னா என்ன பண்றதுங்கிற மாதிரி. இந்த ஒரு வாரம்ங்கிறது இந்த பிக் பாஸ் ஹவுஸ் ஸ்பேஸோட ரியல் ஃபேஸஸ் வெளியில தெரிஞ்சது இல்லையா? ஸோ அந்த ஒரு விஷயம் தான் இன்னைக்கு டு பி ஃப்ராங்கான ரோஸ்டா இருந்தது. போன வாரம் நம்ம வந்து ஒரு விஷயத்தை எதிர்பார்த்தோம், விஜய் சேதுபதி வந்து ரோஸ்ட் மோடில் வருவாரா, இல்லை கோஸ்ட் மோடில் வருவாரா, இல்லை இந்த எபிசோட வேஸ்ட் பண்ணுவாரா அப்படின்னு. போன வாரம் பட்டும் படாமலும் கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி கொஞ்சம் தட்டி கொடுத்துட்டு போயிட்டார். ஆனால் இந்த தடவை Vijay Sethupathi full on roast mode. ஏன்னா இந்த வாரம் வெளியில ப்ரொஜெக்ட் செய்யப்பட்ட விதம் அந்த அளவுக்கு. வெளியில் நிறைய சேனல்ஸ்ல பைட் எடுத்தாங்க. சொல்ல போனால் நம்மளே பப்ளிக் பைட் எடுத்தோம். நிறைய பேர் பிக் பாஸை வெறுக்க ஆரம்பிச்சாங்க. இந்த சீசன் ஒஸ்ட்டுன்ட்டாங்க. பிக் பாஸே இறங்கி ரெடி பண்ண ஆரம்பிச்சாருன்ற பட்சத்தில் இந்த தடவை வந்ததே வந்து full and full fire mode தான். ஸோ திருந்தாத கமருதீன் அண்ட் பார்வதி, இல்லைனா கமருதீனும் பார்வதி மறுபடியும் ஒன்றிணைஞ்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ரெண்டாவதா சொன்னேன். அதை முதல்ல சொல்றேன். என்ன அப்படின்னா, ஃப்ரைடே எபிசோட், அதாவது நேற்று எபிசோட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை என்னை போட்டு காமிச்சாங்க. நேற்று பேசிட்டு இருக்கும்போது கமருதீனும் பார்வதியும் திரும்ப திரும்ப அஸ் அ ஃப்ரெண்டா ஒன்று சேர்ந்திருக்காங்க. இன்னும் என்ன வச்சு நீ லவ் கண்டென்ட் மேக் பண்ணணும்னு நினைக்காத அப்படின்னு சொல்லி கமருதீன் கிட்ட பார்வதி ப்ராமிஸ் வாங்கிட்டு, இனிமேல் எந்த இடத்துலையும் நீ நான் லவ் கண்டென்ட் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் வெளியில போய் பார்த்துக்கலாம், இனிமேல் ஒரு நல்ல ஃப்ரெண்டா இருப்போம், அதை தாண்டி பர்சனல் எமோஷன்ஸ்லாம் விளாடக்கூடாதுன்ற மாதிரியான ஒரு விஷயத்தை பார்வதியும், அதே நேரம் கமருதீன் வந்து உன்னை பொது இடத்துல வச்சு நான் அசிங்கப்படுத்தக்கூடாது, உன்னை வந்து கவுண்டர் கொடுக்கக்கூடாது, நான் வந்து உன்னை தனியாக கூப்பிட்டு தானே பேசணுங்கிற மாதிரியான விஷயத்தையும் கமருதீன் சொல்றாரு. இங்கே தான் என்ன இடிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகே நீங்கள் காம்ப்ரமைஸ் ஆகிறதெல்லாம் ஓகே, ஒரு நல்ல எமோஷனை எடுத்துகிட்டு போகிறது ஓகே, அது கான்டென்ட்டாக நல்லா இருக்கும். பட் நாலு பேருக்கு முன்னாடி உன்னை எதுவும் சொல்லக்கூடாது, உன்னை தனியாக கூப்பிட்டு சொல்லணும் அப்படிங்கிறதே ஒரு ஃபேவரிசமான கேம் தான். அதுக்குள்ளே திரும்பவும் கமருதீன் போறாரு, பார்வதி போறாங்க. ஒரு வழக்கம் போல் வாட்டர் மெலன் வந்துட்டு அவங்க சொல்றதெல்லாம் பெருமை பேசுறதெல்லாம் வந்து தப்பு, அவங்க வந்து நிறைய பொய்யை உள்ள திணிக்கிறாங்க, நிறைய பேர் வந்து உண்மையை சொல்லலைன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இதுக்கெல்லாம் சேர்த்து தாண்டா உங்களுக்கு ரோஸ்ட் இருக்கு அப்படின்னு பார்த்தா சேர்த்து தான் ரோஸ்ட் இருந்து விஜய் சேதுபதி வந்தாரு. வந்து ஆரம்பமே பார்த்தீங்க அப்படின்னா நான் நினைச்சேன் இந்த லைன்ல இருந்து போவார் அப்படின்ற பட்சத்துல முதலே வந்து பார்வதி தான். ஏன்னா இந்த வாரம் வந்து அதிகமாக வெளியில தெரிஞ்ச பார்வதி தான் இல்லையா. நம்ம வந்து ஒரு பக்கம் சந்தோஷமும் பட்டோம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சந்தேகமும் பட்டோம். பார்வதி ப்ரொமோஸ்ல ஒரு நாளைக்கு ஒரு மூணு ப்ரொமோலே வர்றதுக்காகவே சண்டை போடுறாங்களா அப்படிங்கிற கேள்வியை கேட்டோம். இன்னொரு பக்கம் பார்வதியோட ஃபேன்ஸ்லாம் என் தலைவி இல்லைன்னா அந்த கேமே வேஸ்ட் அப்படின்னு சொல்லி ஃபயர் விட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கான ஒரு பதிலடியா இன்னைக்கு விஜய் சேதுபதி வந்தோன்னு ஆரம்பிச்சிட்டாரு. பார்வதி நீங்க வந்து சிரிக்கக்கூடாது பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி எதுக்கு இந்த வாரம் கத்துனீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப பார்வதி ஒரு பதில் வைக்கிறாங்களே, இல்லை சார் நான் ஒரு விஷயம் சொல்ல வந்தேன், அவங்க கேட்குற மூட்ல எல்லாம் அவங்க வந்து கத்துறாங்க அப்படின்றப்போ அவர் சொன்ன ஒரு வார்த்தை, நீங்க முதல்ல பேச போறீங்க, இல்லைன்னா மற்றவங்க கிட்ட நீங்க வந்து அமைதியை எதிர்பார்க்குறீங்கன்னா அந்த அமைதி உங்ககிட்ட இருக்கான்னு கேட்டோன்னே அக்காவுக்கு வந்து எல்லா பல்பையும் அமத்துங்கடா, இங்க பெரிய அளவுல ஒரு பல்ப் எரியுதுங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருந்தது. அங்க ஆரம்பிச்சார் பார்வதி அட்டாக் பண்ண. டு பி ஃப்ராங்கா எல்லா டாஸ்க்லையும் நீங்க பண்ண ஒஸ்டான விஷயம், அதுக்கப்புறம் மற்றவங்களோட பேச்சை கேட்காது, கத்துறது, நீங்க யூஸ் பண்ற வேர்ட்ஸு அப்படின்னு சொல்லி அங்க ஆரம்பிச்சு பார்வதி உங்களோட அருமையும் உங்களோட திறமையும் உங்களுக்கே தெரியல, அதை வந்து நீங்க ரொம்ப மிஸ்யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, தேவையில்லாத இடங்களை இன்வெஸ்ட் பண்றீங்க, ஒழுங்கா கேம் விளாண்டா நீங்க நல்லா வரலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லிட்டாரு. அதே நேரம் பார்வதி வந்து இந்த ஒழுங்கா காட்டுவாங்கல்ல, அந்த ஒழுங்கு காட்டுறதுக்கு தான் இன்னைக்கு டு the கோர்ல டென்ஷன் ஆனார் விஜய் சேதுபதி. ஒரு கட்டத்தில் நான் நினைச்சேன் இது வந்து ஆர்டிஃபிஷியலா இருக்குமா, இல்ல விஜய் சேதுபதி வந்து டாக் பேக் சொல்லியோ இல்லைனா வந்து டீம் சொல்லி அனுப்புறாங்க அப்படின்னு பார்த்தா, தலைவன் வந்து உட்காந்து இந்த எபிசோட பார்த்தாரா இல்ல எவ்வளோ பேர் வந்து இவ்வளோ நெகட்டிவா சொல்றாங்களே, இந்த ஷோவை நம்ம ஹோஸ்ட் பண்றோமேங்கிற கடுப்புல நம்மளோட பிரஸ்டீஜ் போதேன்னு வந்து நீ திட்டினாரான்னு தெரியல. பார்வதிட்ட ஆரம்பிச்ச ரோஸ்ட்ன்றது அடுத்து அவங்களோட அன்பு அண்ணனான திவாகர்கிட்ட போகுது. திவாகர்கிட்ட போகும்போது தான் அது நமக்கு சாட்டிஸ்ஃபைட் இருந்தது. ஏன்னா பார்வதியை நீங்க திட்டினாலும் அக்கா திருந்தாது, அது ஒரு பக்கம். அதே நேரம் பார்வதி இல்லைன்னா அந்த வீட்டில் கண்டென்ட் இருக்காது, அது ஒரு பக்கம். ஆனா இன்னொரு பக்கம் திவாகர் கொஞ்சம் டு the எக்ஸ்டென்ட்ல போறாப்ல. ஏன்னா லாஸ்டா ஒரு மூணு நாலு நாள் பார்வதி வந்து நல்லவங்களா மாற ட்ரை பண்ணாங்க. ஆனா திவாகர் இன்னைக்கு காலையில வரையுமே திருந்தா இல்லை. என்ன சொல்றாருன்னா, இந்த வீட்டுல எல்லாம் பொய் சொல்றாங்க, நான் அஞ்சு படத்துல நடிச்சா அஞ்சு படத்துல வருவேன்ற மாதிரியான ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப எடுத்து வச்சார்ல தலைவன்ட்ட வந்து விஜய் சேதுபதி. மற்ற விஷயத்தெல்லாம் விட்டுருவோம். அந்த தராதரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். மத்தவனோட தராதரத்தை அளக்கிறதுக்கு நீ யாரியா, மத்தவனோட தராதரத்தை பத்தி பேசுறதுக்கு நீ யாரியா, உனக்கு என்ன அந்த உரிமை இருக்கு, உனக்கு யாரையா அந்த உரிமை கொடுத்தா, உன்கிட்ட எவனா வந்து பேச வராங்களா அப்படின்னா, இல்ல சார் நான் வந்து போனா என்ன கம்ப்ளைண்ட் பண்றாங்க, என்ன பேச விட மாட்டாங்கன்னா, நீ ஏன் கத்துற, நீ தான் முதல்ல மத்தவங்களை பேச விட மாட்டற, நீ வந்து டக்குன்னு பேசுற, உன்னை எவனா கேட்டு வந்து குரூப்பிசம்ன்றன்னு சொல்லி ஒரு ஆடியன்ஸ்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இன்னைக்கு விஜய் சேதுபதி பேசியிருக்காரு. நல்ல ஒரு வன்மையா கண்டிக்கிறேங்கிற ஒரு கண்டிப்போட இன்னைக்கு வந்து திவாகருக்கான ரோஸ்ட்டை முடிச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, மற்றவங்களோட தராதரத்தை அளவு பண்றதுக்கு நீ யாரு, உன்னோட தராதரம்னா என்ன, அது எந்த விதத்துல அளக்குற அப்படின்னா ஆள் அமைதியாயிட்டாப்புல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உடனே வந்து ஒரு விஷயம் சொல்றப்ப இனிச்சிச்சு, இப்ப கசக்குதான்னு கேட்டா ஆமா கசக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அதே நேரம் இந்த பிக் பாஸ் வீட்டுக்கு நீ ரீல்ஸ் பண்ண வரல, இது உன்னோட போனும் கிடையாது, இது பிக் பாஸ் வீடு. காரணம் என்னன்னா பிக் பாஸ் முப்பது தடவை கூப்பிட்டு வரவே இல்லையா. ஏன் வரல அப்படின்னு கேட்டா அதுக்கு ஒரு காரணம் சொல்றாப்புல விஜய் சேதுபதிட்டு. என்ன அப்படின்னா, நான் வந்து பாதி ரீல்ஸ் பண்ணி முடிச்சிட்டேன், ஜஸ்ட் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ்ல முடிச்சிருப்பேன், ஆனா பிக் பாஸ் கூப்பிட்டுட்டே இருந்தாருன்னு விஜய் சேதுபதி இன்னும் ட்ரிகர் ஆயிட்டாப்புல. நீ டிக்டாக் பண்றதுக்கோ ரீல்ஸ் பண்றதுக்கோ இந்த வீட்டுக்கு வரல, நீ வந்தது இங்க கேம் விளாடுறதுக்கு. பிக் பாஸ் கூப்பிட்டா அங்க போய் என்னன்னு கேட்டு அப்புறம் வந்து வேணா பண்ணு, அதை விட்டு நீ எப்ப ஃப்ரீயா இருப்பேன்னு பிக் பாஸ் கேட்க மாட்டாருன்னு சொல்லி அங்க ஆரம்பிச்சது தலைவனுக்கு. அதுக்கப்புறமா இதோட முடிஞ்சுதான்னு கேட்டீங்கன்னா அதான் கிடையாது. திரும்ப அதுக்கு அடுத்து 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 பாத்தீங்கன்னா எஃப்ஜே அண்ட் கனியக்கா மேட்டர் பேசினாங்களா, ரொம்ப சென்சேஷனா மாறின ஒரு விஷயம். அதை பேசினதுக்கு அப்புறமா இது எப்படி நீ பேசுவ, இது எந்த ஆங்கிள் நீ பேசுவ, முதல்ல இதுவும் அதுவும் சரியா. இப்போ வந்து நீங்க டிக்டாக் பண்ணீங்க, சட்டையை போட்டு பண்ண இன்னர்ன்ற ஒரு வார்த்தையை சொன்னாங்க. அந்த ஒரு வார்த்தைக்கும் இங்க கனியும் எஃப்ஜே கட்டி பிடிக்கிற வார்த்தைக்கும் ஈடா அப்படின்னு கேட்டோன்னா திவாகர்கிட்ட ஈ ஆடலை. நீங்க வந்து ஒரு பக்கம் குரூப்பிசம், நீங்க ஃபேவரிசம், நீங்க உங்களுக்கான சாதகமான பாதகமான விஷயங்கள் எதுவும் நடக்கல அப்படின்னா ஆப்போசிட்ல இருக்கவங்க போட்டு தள்ளுவியான்னு சொல்லிட்டு திவாகரை வருவருன்னு வறுத்து கையில கொடுத்துட்டாரு. ஏன்னா அவர் பதிவு பண்ற வார்த்தைகள் இருக்குல்ல, மக்கள் பாக்குறாங்க, நான் விஜய் சேதுபதி கிட்ட சொல்றேன், எதா இருந்தாலும் நான் அங்க பேசிக்கிறேன் அப்படின்றப்ப எல்லாம் நாங்களே பாக்குறோம், நீ என்ன என்கிட்ட சொல்ற, இனிமேல் இந்த வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணவே கூடாதுன்னு சொல்லி கண்டம் பண்ணிட்டாப்புல. அதாவது உன்னை வன்மையா கண்டிக்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமா பாத்தீங்க அப்படின்னா எஃப்ஜே கிட்ட போறாரு. எஃப்ஜே கிட்ட போயிட்டு இந்த அடிச்சு நாக் அவுட் பண்ணிடுவேன், அதுக்கப்புறம் நான் பெரிய ஆள், இந்த வெட்டிடுவேன், இந்த இந்த வார்த்தையை வச்சுக்க கூடாது, மற்றவங்களை என்ன மரியாதை இல்லாம நீ நடத்துறது அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஜேக்கு பயங்கரமான ஒரு வார்னிங் இருந்து. இது மட்டும் இல்லாம எஃப்ஜே கிட்ட இன்னொரு விஷயம் சொல்லிட்டாங்க, நம்ம ரொம்ப நாளா எதிர்பார்த்தாதான், பிக் பாஸ் அப்படிங்கிற ஒருத்தர் பிக் பாஸ்னு கூப்பிடுங்க. இந்த வீட்டுல வந்து குருநாதன் கூப்பிட்டாங்க, தலைன்னு கூப்பிட்டாங்க, தலைவான்னு கூப்பிட்டாங்க. இங்க இருக்க யாருமே அவரை டியூடு மச்சா மாப்பிள்ளன்னு கூப்பிட்டதில்லை. இவர் டியூடுன்னு கூப்பிடுற ஆரம்பத்துல இருந்தே நம்மளுக்கு ஒரு மாதிரி ஆர்டிஃபிஷியலான அதுக்கு பழக்கிறாரா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதை வந்து விஜய் சேதுபதி கண்டிச்சிருக்காரு. பிக் பாஸ் ஏன் டியூடுன்னு கூப்பிடுறீங்க, அவர் பேர் பிக் பாஸ், மேல் பிக் பாஸ் தான் கூப்பிடணும் அப்படின்னு சொன்ன ஒரு விஷயமும், அதே நேரம் கேம்ல இருக்கக்கூடிய அந்த ஆர்டிஃபிஷியல்ஸ், அந்த எப்படி சொல்றது, இந்த எமோஷன்ஸ் கலந்து மற்றவங்களுக்கு கொடுக்குற இடங்களையும் சேர்ந்து இன்னொரு பக்கம் எஃப்ஜேவையும் ரோஸ்ட் பண்ணி எடுத்தாரு. அதுக்கப்புறம் முடிச்சாரான்னு கேட்டா அதான் கிடையாது. சபரியே ஒரு பக்கம் எழுப்பி உன்னோட த்ரோட் இப்போ எப்படிப்பா கிராக் முடிஞ்சிச்சா அப்படின்னு கேட்டா எனக்கு பிரச்சனை இல்லை, கிராக் இல்லை அப்படின்னாப்லையா. அதுக்கப்புறம் சபரி கிட்டே இறங்கிட்டாப்ல, நீ எதுக்கு கத்துற, முதல்ல ஒரு சண்டை நடந்தா எல்லா இடத்துலயுமே நல்லவனா இருக்கணுங்கிற எந்த அவசியமும் கிடையாது, முதல்ல இங்க ஒரு சண்டை நடக்குது, அதுக்குள்ள நீ எதுக்கு போய் இன்வால்வ் ஆகுற அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டு இந்த வீட்டுல எல்லா நேரமும் வந்து சபரியால் நல்லவங்களா இருக்க முடியாதுங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா ஆடியன்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, சபரி ஒரு குட் புக் கேம் விளாண்டுட்டு இருக்காரு, அவர் குட் புக்ல அவர் பேர் இருக்கும்னு நினைக்கிறாரு, அந்த குட் புக்ல அவரோட பேர் ரொம்ப நாள் இருக்காதுன்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தது இன்னைக்கு நிரூபணம் ஆயிடுச்சு. ஏன்னா சபரியோட ரோஸ்ட் இங்க மட்டும் நிக்கல. ஒரு பக்கம் வந்து ரம்யா ஜோக்கு அட்வைஸ் பண்ணிட்டு உட்கார வைப்பாரு, ரம்யா ஜோ கன்ஃபியூஷன்ல இருப்பாங்க. அப்போ இவர் என்ன சொல்லுவாருன்னா, நீ அதை பெருசா யோசிக்காத, அதை பத்தி திங்க் பண்ணாத, பாத்துக்கலாம், ஃப்ரீயா விடு அப்படின்னு. அவர் ஒரு பக்கம் வந்து சரி அடுத்த இடத்துக்கு மூவ் ஆன் ஆகுன்ற மைண்ட் செட்ல சொல்லியிருக்கலாம். ஆனா அது அப்ப சொல்லியிருக்க கூடாது இல்ல பிரேக்ல. விஜய் சேதுபதி வந்து கடுப்பாயிருவாப்புல, நான் இப்போ அவ்வளோ திட்டிட்டு போறேன், அதுக்கப்புறம் அவங்க யோசிக்கிறாங்க, அவங்கள யோசிக்க விடாம நீ என்ன தட்டி விடு, நீ ஃப்ரீயா விடுன்ற, நீ அதுக்கு ஒருத்தவங்க கேமை தடுக்கிறவங்க அக்கா தங்கச்சியெல்லாம் நீ வெளில வச்சுக்க, வீட்டை விட்டு வெளில வச்சுக்க, வீட்டுக்குள்ள வச்சுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னது மட்டும் இல்லாம அன்பு கேங்குக்கான வருவலா இருக்கட்டும், நீ நல்லவனாவே இருப்பா ஆனா வீட்டை விட்டு வெளியில வந்து இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயமா இருக்கட்டும், பிக் பாஸை இனிமேல் நீ அண்ணன் கூப்பிடக்கூடாதுன்றார். ஏன்னா வந்து ஒரு பக்கம் அவர் டியூடுன்னு கூப்பிட, இவர் ஒரு பக்கம் அண்ணன் கூப்பிட, அதெல்லாம் கிடையாது, அண்ணன் ஒன்னெல்லாம் கிடையாது, இனிமேல் பிக் பாஸ் பிக் பாஸ் தான், ஒழுங்கா அப்படி கூப்பிட்டு பழகிக்க, டாஸ்க்கை ஒழுங்கா நேர்மையா விளாடு அப்படின்னு சொல்லி இந்த ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சபரியை ரோஸ்ட் பண்ணிட்டு அப்படியே அங்கே அடுத்து கனியாக்காட்ட தவறாரு. கனியாக்கா கிட்ட போனோன்னே எனக்கு யோசனை இருந்தது, கனியக்காட்ட எந்த விஷயத்தை பேச போறாங்க, ஒரு நாள் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் ஜெயிச்சதையா, இல்லைன்னா அந்த வீட்டில் இருக்கவங்கள சமைச்சு எப்படி கைக்குள்ள வச்சு என்ன மாதிரியான விஷயத்தை கேட்க போறான்னு நினைச்சா கரெக்டாக கேட்டார். திவாகர் சட்டை போடாம ரீல்ஸ் பண்ணதுக்கு நீங்க ஒரு விஷயத்தை பேசுனீங்க, அதே தான் பிரவீன் கிட்டே கேட்டாரு. அதே ஒரு விஷயம் இங்க கனியக்கா டைம் இருந்தது. என்ன அப்படின்னா அந்த ஒரு வார்த்தையை பேசணும் அவசியமா இல்ல மத்தவங்க இருக்கிறப்ப நீ அவங்களுக்கு அந்த வார்த்தையை சொன்னீங்களா அப்படின்னா கனியக்காட்ட பாயிண்ட் இல்லை. அதுக்கப்புறம் அவங்களை என்ன சொல்றதுன்னு தெரியல, உங்களை என்னத்த சொல்றது, நீ இந்த வீட்டுல எல்லாம் உங்களை அம்மா அக்கான்றாயே, உங்களை சொல்ல வார்த்தை இல்லை, உட்காருங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பிரவீனை எழுப்பி கேட்கிறாரு, நீ வந்து எதுக்கு திவாகரை திட்டினா, எதுக்கு திவாகரை மார்க் பண்ணுன்றப்போ நான் வந்து இது மாதிரி சட்டை போடாமல் இருந்தார் சார் அப்படின்றப்போ யூனிஃபார்ம் போடலை அப்படின்னா அதை நான் ஏற்றுட்டு இருந்திருப்பேன். குழந்தைகள் பார்க்குற ஒரு ஷோ பேர் பாடியா இருந்தாருன்னு சொல்லல. அப்போ அந்த வீட்டில் வேற யாரும் பேர் பாடியா இல்லையா? லைக் அவரே ஸ்லீவ் தான் போட்டிருக்காரு. ஒரு நிறைய நாள் எஃப்ஜே பெனியனோட சுற்றி இருந்திருக்காப்புல, கமருதீன் சட்டெல்லாம் சுற்றி இருந்திருக்காப்புல, நம்ம வினோத் ஸ்லீவோட தான் இருக்காரு. இதெல்லாம் தவறா தெரியலையா? ஸோ இங்கே வந்து திவாகர் பண்ண மட்டும் தான் தவறா தெரியுதான்னு சொல்லி பிரவீனுக்கு ஒரு சரட்டமேனு கேடி, கேப்டன்னா இப்படி தான் இருக்கணும், பயாஸ்டா இருக்கக்கூடாது, நீ என்ன மாதிரியான ஒரு கேம் விளாண்டுன்னு சொல்லி பிரவீனுக்கும் ஒரு அடியை போட்டாரு. இவங்கள ஒரு பக்கம் இப்படியே வச்சதுக்கு அப்புறமா நம்ம வினோத் இந்த வாரம் அவருக்கான ஆதரவு அதிகமாக வெளியில இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா நம்ம திவாகர் விட்ட ஒரு வார்த்தை தான், நீ கால் தூசுக்கு சமமாக மாட்டா அப்படின்னு சொன்னதுல இருந்தே திவா வெளியில வந்து வினோத்துக்கு அதிகப்படியான ஆதரவு வந்திருக்கு. அதே நேரம் வினோத் ஒரு நல்ல ஃப்ரேம்ல போர்ட்ரை செய்யப்பட்டாரு. ஆனாலும் வினோத் ஒரு சில இடங்களை செஞ்சது கண்டிக்கத்தக்க ஒண்ணுதான். ஏன்னா நம்ம நிறைய இடங்களை சொல்லியிருப்போம்ல, எதுக்கு ஏன் சட்டை ஒரு நீ சிக்ஸ் பேக்ஸா வச்சிருக்க அப்படிங்கிற பாடி ஷேமா இருக்கட்டும், ஒரு சில இடங்கள்ல அவர் வந்து ஃபன்னுன்ற பேர்ல பண்றது வந்து ரொம்ப தப்பான விஷயங்கள் வெளில போகுது இல்ல. ஸோ அந்த ஒரு பட்சத்துல வினோத்துக்கும் ரோஸ்ட் என்ன ரோஸ்ட்னா, திவாகர் ஒரு வருஷம் தான் வந்து ஃபேமஸ், நீ இருபது வருஷமா ஃபேமஸ் இல்ல. ஸோ இருபது வருஷமா ஃபேமஸா இருக்க நீ என்னத்தை கத்துக்கிட்ட? அப்ப ஒரு வருஷமா ஃபேமஸா இருக்க அவருக்கும் அதே மெச்சூர்டு தான் இருக்கு, இருபது வருஷமா ஃபேமஸா இருக்கிறவனுக்கு அதே மெச்சூர்டு தான் இருக்கு. உங்க ரெண்டு பேருக்கு எந்த பெரிய வித்தியாசமும் இல்ல வினோத். ஸோ கம்முன்னு உட்காருங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டாரு. சொன்னதுக்கு அப்புறமா மிகப்பெரிய ஆச்சரியம் என்ன அப்படின்னா, கமருதீன் ஒரு சில விஷயங்களுக்காக அந்த வாரம் திட்டுவாங்க வரும் பார்த்தா அதெல்லாம் விட்டார். அதே சொல்லிட்டார் Vijay Sethupathi, எனக்கு ஒரு சில விஷயங்களுக்கு உங்க மேல கோவம் இருக்கு, ஆனா அதை வந்து காட்ட மாட்டேன், மற்றவங்களை கம்பேர் பண்ணுவது எவ்வளவு பெட்டர், உங்ககிட்ட ஒரு சேஞ்சஸை பாக்குறேன்னு சொல்லி ஒரு அப்ரிசியேஷன் கொடுத்து இப்படி விளாடுன்னு சொன்னோன்னா வியன்னாவை எழுப்பி ஒரு கேள்வி கேட்கிறாரு. அந்த வியன்னா சொல்ற ஒரு பதில் வந்து கமருதீனுக்கு பயங்கர பூஸ்ட் ஆயிடுச்சு. என்னன்னா, கமருதீன் நல்ல பிளேயர், அவரை செல்ஃப் கேர் இல்லைன்னா செல்ஃப் கேம் பத்தி யோசிச்சு விளாண்டார் அப்படின்னா டஃபஸ்ட் கண்டஸ்டண்டா மாறுவாங்க அப்படின்னா சொல்றாங்க. அதுக்கு ஒன்று ஆடியன்ஸ்லாம் கிளாப் பண்றாங்க. இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, கமருதீன் நீ சண்டை போடு, வம்பு போடு, லவ் கண்டென்ட்ல சிக்காம நூறு நாள் கண்டென்ட் கொடுத்து ஃபைனல் வரை வாப்பா அப்படிங்கிறதான் இதுக்கு ஒரே விஷயமா இருக்கு. ஸோ இது இதோட முடியுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில சில விஷயங்கள் ஃபைனல் டச்சில் வச்சிருக்காருல. அது என்ன அப்படின்னா, அந்த அன்பு கேங் ஒரு பக்கம் வந்து ரம்யாவா இருக்கட்டும், அதுக்கப்புறமா கனியக்காவா இருக்கட்டும், சபரியா இருக்கட்டும், இவங்களால எந்திரிச்சு நிப்பாட்டி வச்சு உன்னோட அண்ணன் தங்கச்சி அக்கா தம்பி கேமை இங்கே விளாடாத, அது வந்து எமோஷனல் உன்னை தடுக்கும், அதுக்கு நான் இது ஆள் கிடையாது, முதல் முதலாக பிக் பாஸுக்குள்ள எல்லாம் பேரை வச்சு கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டாரு. இனிமேல் வந்து அண்ணன் தம்பிலாம் கிடையாது, கார்பரேட் கம்பெனி மாதிரி பேர் தான், சபரி கனின்னு எல்லாம் பேரை வச்சு கூப்பிடுங்க. சும்மானாலே பார்வக்கா வந்து பயங்கரமாக ஆடும், இந்த ஒரு விஷயத்த சொன்னதுக்கப்புறம் எப்படி ஆட போகுது அப்படின்னு வேற தெரியல. ஸோ எல்லாரும் இனிமேல் பேர் வச்சு கூப்பிடுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லிட்டாரு. இது வரைக்கும் இத்தனை சீசன்ல நாங்கள் கண்டஸ்டண்டாக இவ்வளோ ரெடி பண்ணது கிடையாது, ஆனால் வந்து நாலு வாரமாக உங்களை நாங்கள் ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் லிட்ரலி பிக் பாஸோட நிறைய விஷயங்களை அவங்களே வாயை விட்டு ஒத்துக்கிற மாதிரியான ஒரு விஷயமா தான் இருந்தது. இதோட முடியுதான்னு கேட்டீங்கன்னா அதுக்கப்புறம் கலையரசன் எவிக் பண்ணி அனுப்புறாங்க. உள்ள ஆடியன்ஸ் வந்து ஒரு பதில் ஒன்று வருது, இவ யாரா இன்னொரு ஆளை வெளில அனுப்பிச்சிட்டு நல்ல கண்டென்ட் கொடுக்குற ஆளை நல்ல கேம்ல வரவங்களை உள்ள அனுப்புங்க அப்படின்னு நாளைக்கு இறக்குறோம்னு சொல்லியிருக்காரு. ஸோ நாளை எபிசோட்ல வைல்ட் கார்ட்ல கண்டஸ்டன்டான அமித் பார்கவா இருக்கட்டும், திவ்யாவா இருக்கட்டும், பிரஜீனா, இவங்க எல்லாருமே வர்றதுக்கான நாலு கண்டஸ்டன்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நாளைக்கு ஒரு வேளை ரம்யா ஜோ போறாங்களா, இல்லை கடைசி நேரத்தில் பிக் பாஸ் வேற ஏதாவது குழப்பங்கள் பண்ணி வேற யாரையும் வெளில அனுப்புறாங்களா அப்படிங்கிறத நாளை எபிசோட்ல தான் பார்க்கணும். ஸோ இன்னைக்கு எபிசோட்ல விஜய் சேதுபதியோட ரோஸ்ட்டை யார் யாரெல்லாம் என்ஜாய் பண்ணீங்க, இன்னும் கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணியிருக்கலாம், இல்லை இவங்களை இன்னும் கொஞ்சம் பேசியிருக்கலாம், இவங்களெல்லாம் பேச மறந்துட்டார் அப்படின்னு நீங்க யாரை நினைக்கிறீங்களோ அதெல்லாம் கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க.
நாளைக்கு அந்த வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் வந்ததுக்கு அப்புறமா திங்கக்கிழமையிலேருந்து கேம் எப்படியெல்லாம் மாறப்போகும்னு உங்களுக்கு ஒரு இமேஜினேஷன் இருக்கும்ல, அதே கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. யார் யாரெல்லாம் இன்னைக்கு ரோஸ்ட் நடந்தது மூலமா என்ன மாதிரி சாட்டிஸ்ஃபைடா இருக்கீங்களோ அவங்களும் கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம மாலை முரசு வைபை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.